இந்த நன்றி சிண்டுகளில் தான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த சின்ன சின்ன செய்திகள் எழுதுறதுனால வந்து நீங்கள் மீடியா ஆயிட முடியாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
நிறைய பேர் வந்து நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டேன்னு. அப்போலோ ஹாஸ்பிட்டல்லலாம் இல்லை, காவேரி ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட்டு ஆனேன்னு கூட நினச்சிக்காதீங்க. எந்த ஹாஸ்பிட்டலும் நான் அட்மிட் ஆகலை. நான் விழுவேன்னு பார்த்தியா? விழவும் மாட்டேன். இதெல்லாம் இதோ இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே நான் நடுக்கம் எதுவுமே இல்லை. எல்லோருக்கும் வணக்கம். தயவு செஞ்சு நிற்கிறவங்க எல்லாரும் உட்காந்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கதவு த திறக்கும் அப்படின்றது நானும் சுந்தர் சார் வந்து பன்னெண்டு வருஷமாக வந்து காத்துட்டு இருந்தோம். இந்த கதவு திறந்தால் Madha Gaja Madha Gaja Raja release ஆகும் அப்படின்ட்டு. ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். எத்தனை பேர் வந்து என்னை நேசிக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து என்னை ஆதரிக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து மனசார என்னை வாழ்த்துறாங்க, எத்தனை பேர் என்னை என்னை லவ் பண்ணுறாங்க. இன்னும் நானூற்றி அந் இருபத்தஞ்சி மெசேஜுக்கு நான் வந்து நான் ரிப்ளை கொடுக்கணும். அத்தனை பேர் வந்து சீக்கிரம் குணமாகி வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது சாதாரண வைரல் ஃபீவர், எல்லாம் ஊரில் எல்லாருக்கும் வர ஒரு விஷயம். ஆனால் அன்னைக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. அந்த ப்ரோக்ராம் வந்து போவேணாம் அப்படின்னு அம்மா அப்பா சொன்னாங்க. ஏன்னா முடியல என்னால், உடம்பு ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்தது. ஆனால் வந்து எனக்கு சுந்தர் சார் முகத்தில் கண்ணாடியில் பார்க்கும்போது அவர் அவர் முகம்தான் தெரிஞ்சுது. மதகஜ ராஜாவோட லோகோ தெரிஞ்சுது. இது நான் மிஸ் பண்ணக்கூடாது. இத்தனை வருஷம் நான் காத்துட்டு இருந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்து நான் மிஸ் பண்ணேன்னா லைஃப்பில் வந்து ஒரு மூமெண்ட்டை மிஸ் பண்ணுற மாதிரி. அதுவும் தாண்டி நான் வந்தேன். பட் இந்த நன்றி சிண்டுகளில் தான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இதுதான் மீடியா, இதுதான் உண்மையான மீடியா. நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன செய்திகள் எழுதுறதுனால வந்து நீங்கள் மீடியா ஆயிட முடியாது. இவங்க தான் உண்மையிலே உண்மையிலே உண்மை உண்மையிலே உண்மையிலே இவங்க தான் மீடியா.
ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் உங்களோட அன்புக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், அடிமையாக இருக்கேன். இந்த மாதிரி ஒரு அன்பு வந்து நான் எதிர்பார்க்கல. ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போனதுக்கப்புறம் வந்து இத்தனை பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் போட்டு தொலைபேசி மூலிமா எனக்கு பே பேச பேசி விசாரித்து எப்படி இருக்கார், குணமாயிட்டாரா அப்படின்ட்டு நிறைய பேர் கே நிறைய பேர் இல்லை, மொத்த பேரும் மீடியாவில் வந்து கேட்டாங்க. அதுதான் இருபது வருஷம் என்னை வந்து உங்களோட அன்புனால் தான் வந்து நான் நீடிக்கிறேன் ஒரு நடிகனா. நான் ட டைம் வேஸ்ட் பண்ண விருப்பப்படல. மதகர் மதக Madha Gaja Raja வந்து மொதல் பகுதி முடிஞ்சது. ரெண்டாவது பகுதி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னும் நிறைய இருக்குது சுவாரஸ்யங்கள் ரெண்டாவது பகுதியில். நிறைய பேர் வந்து நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டேன்னு. அப்போலோ ஹாஸ்பிட்டல்லலாம் இல்லை, காவேரி ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட்டு ஆனேன்னு கூட நினச்சிக்காதீங்க. எந்த ஹாஸ்பிட்டலும் நான் அட்மிட் ஆகலை, நான் சரியாயிட்டேன். ப்ராப்பராக I'm back on track. அதான் மார்க் ஆண்டனியில் சொல்கிற மாதிரி நான் விழுவேன்னு பார்த்தியா, விழவும் மாட்டேன். அந்த அந்த வசனம் தான் நான் வந்து சொல்ல விருப்பப்படுறேன். இந்த விஷால் பொறுத்த வரைக்கும் என்னோட தன்னம்பிக்கை தான் என்னோட பலம், என்னோட அப்பாவோட தன்னம்பிக்கை தான் என்னோட பலம். இந்த ரெண்டு பலம் சேர்ந்து எந்த ஒரு தடை வந்தாலும் எந்த ஒரு சர்ச்சை வந்தாலும் நான் வந்து தாண்டி வரேன். இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு ஏன் நான் சொல்ல வரேன்னா, நிறைய பேர் வந்து இவர் மூணு மாதம் வந்து ஷூட்டிங் வரமாட்டார், ஆறு மாதம் ஷூட்டிங் வரமாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் இதோ இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நான் நடுக்கம் எதுவுமே இல்லை, கரெக்டாக தான் இருக்குது மைக்கு இப்போது. So everything is fine. I hope you all enjoy the film. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது செகண்ட் ஹாஃபில். Thank you so much. I love you, I love you, I love you. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு. நான் வந்து சத்தியமாக சாகிற வரைக்கும் நான் வந்து மறக்கவே மாட்டேன் உங்களோட அன்பை. நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒற்றன் ஒற்றன் வந்து ஒரு மெசேஜ் அனு அனுப்புனார்.
அது வந்து it was heart heart touching message. ஒரு ப்ரெஸ்ஸு வந்து ஒரு நடிகனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி எத்தனையோ பேர் வந்து மெசேஜ் அனுப்புனாங்க. இது உண்மையிலேயே ஆத்மாத்மா நீங்கள் வந்து என்னை நேசிக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆத்மாத்மா நான் வந்து இந்த சில்வர் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து நல்ல படங்கள் கொடுப்பேன்னு நான் நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். என்னோட நண்பர்கள், நான் ஃபேன்ஸுன்னு என்றைக்குமே நான் சொன்னதே கிடையாது. என்னோட நண்பர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோட நண்பர்களுக்கு, மீடியாவுக்கு, சோஷியல் மீடியாவுக்கு, எலக்ட்ரானிக் மீடியாவுக்கு, சேட்டலைட் சேட்டலைட்டுக்கு வந்திருக்கிற அத்தனை ஃபேமிலிஸ்க்கு எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அவங்க ஃபேமிலிக்கும்.
Enjoy the festival. இது ஒரு லாங் ஹாலிடே, என்ஜாய் பண்ணுங்க. இந்த படம் வந்து கரெக்டான ஒரு நேரத்தில் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தோடு நீங்கள் போய் பார்க்கும்போது நீங்கள் கொடுக்குற காசுக்கு வந்து சந்தோஷமாக சிரித்து வயிறு வயிறு வலிக்க சிரித்து நீங்கள் கிளம்புவீங்க. So I wish you all a very happy Pongal. Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.